Hello viewers, welcome to the channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் இந்தியன் பாலிட்டிலேருந்து மனித உரிமைகள், அதாவது 8th and 9th standard புக்கில் இருக்கிற Book Back Answers தான் பார்க்க போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நியூ வியூவர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரீசெண்டாக நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸாக ஆர்டிகல்ஸ் பார்த்தோம் and then commissions and committees பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் ஒன்றிய நிர்வாகம், ஒன்றிய நாடாளுமன்றம், மேலும் மாநில நிர்வாகம், மாநில சட்டமன்றம், இது எல்லாமே ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பார்த்தோம். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. வாங்க கேள்விக்கு போகலாம். எட்டாம் வகுப்பு சமூக அறிவியல், மனித உரிமைகள் மற்றும் ஐக்கிய நாடுகள் சபை. முதல் கேள்வி, இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் டேஷ் மனித உரிமைகளை பாதுகாக்க பல நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. விடை ஐநா சபை. 1995ஆம் ஆண்டில் உலகம் முழுவதிலும் இருந்த பெண்கள் டேஷில் கூடினர். எந்த ஊரில் கூடினர்னு கேட்டிருக்காங்க. விடை ஆப்ஷன் ஏ பெய்ஜிங். தேசிய மனித உரிமைகள் ஆணையம் நிறுவப்பட்ட ஆண்டு எது? விடை 1993. ஐநா சபை 1979ஆம் ஆண்டை டேஷ் சர்வதேச ஆண்டாக அறிவித்தது. விடை குழந்தைகள் சர்வதேச ஆண்டாக அறிவித்தது. உலக மனித உரிமைகள் தினமாக அனுசரிக்கப்படும் நாள் எது? விடை டிசம்பர் 10. மனித உரிமைகளின் நவீன சர்வதேச மகா சாசனம் என அழைக்கப்படுவது எது? விடை மனித உரிமைகளுக்கான உலகளாவிய அறிவிப்பு, அதாவது UDHRC, option A. தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைவராக நியமிக்கப்படுபவர் யார்? விடை ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி, அதாவது ஆப்ஷன் பி. உலக மனித உரிமைகள் அறிவிப்பில் உள்ள சட்டப்பிரிவுகளின் எண்ணிக்கை யாவை? விடை ஆப்ஷன் பி 30. தேசிய மனித உரிமைகள் ஆணைய தலைவரின் பதவிக்காலம் என்ன? விடை 5 ஆண்டுகள் அல்லது 70 வயது வரை, அதாவது ஆப்ஷன் டி. தேசிய மனித உரிமைகள் ஆணைய தலைமையகம் அமைந்துள்ள இடம் எது? விடை ஆப்ஷன் ஏ நியூ டெல்லி.
கோடிட்ட இடங்களை நிரப்புக. 4 ஆப்ஷன்ஸ் கொடுத்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கோடிட்ட இடங்களையும் பார்த்துக்கலாம். ஒவ்வொரு தனி மனிதனும் கண்ணியமான வாழ்க்கை வாழ டேஷ் உண்டு, அதாவது உரிமை உண்டு. மனித உரிமைகள் என்பது டேஷ் உரிமைகள், அதாவது அனைத்து மனிதர்களுக்கான இயல்பான உரிமைகள். மாநில மனித உரிமைகள் ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு எதுன்னா 1997. இந்திய அரசியலமைப்பின் 24வது சட்டப்பிரிவு டேஷ் தடை செய்கிறது. குழந்தை தொழிலாளர் முறையை தடை செய்கிறது. ஐக்கிய நாடுகள் சபை நிறுவப்பட்ட ஆண்டு எது? 1945. பொறுத்துக கொடுத்துருக்காங்க. விடை பார்க்கலாம். விடை ஃபர்ஸ்ட் ஒன் எலினார் ரூஸ்வெல்ட் மனித உரிமைகளுக்கான ஆணையம். சைரஸ் சிலிண்டர் உலகின் முதல் மனித உரிமைகள் சாசனம். பெண்களை கேலி செய்வதற்கு எதிரான சட்டம் 1997. குழந்தை உதவி மைய எண் 1098. வாழ்வியல் உரிமைகள், அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை, அரசியல் உரிமை, வாக்களிக்கும் உரிமை. 4 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. கொஷினுக்கு ஏற்ற மாதிரி சரியான கூற்று, அப்படி இல்லைன்னா தவறான கூற்றை தேர்ந்தெடுக்கணும். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்க, தவறான கூற்றை தேர்ந்தெடுக்கவும். தேசிய மனித உரிமைகள் ஆணையம் குறித்து பின்வரும் எந்த கூற்று சரியானதல்லன்னு கேட்டிருக்காங்க. விடை ஆப்ஷன் இ, இந்த ஆணையத்தின் தலைவரும் உறுப்பினர்களும் இந்திய உச்ச நீதிமன்றத்தால் நியமிக்கப்படுகிறார்கள்னு கொடுத்துருக்காங்க. இது தவறு. ஏன்னா இவங்க எல்லாருமே ஜனாதிபதியால் நியமிக்கப்படுகிறார்கள். கூற்று டிசம்பர் 10ஆம் நாள் மனித உரிமைகள் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. காரணம், இது எலினார் ரூஸ்வெல்டின் பிறந்த நாளை நினைவு கூறுகிறது. விடை ஆப்ஷன் ஏ, கூற்று சரி, ஆனால் காரணம் கூற்றை விளக்கவில்லை. பின்வரும் கூற்றை ஆராய்க. முதலாவது, மாநில மனித உரிமைகள் ஆணையம் பல உறுப்பினர்களை கொண்ட அமைப்பாகும். இரண்டாவது, மாநில மனித உரிமைகள் ஆணையம் ஒரு தலைவர் மற்றும் 3 உறுப்பினர்களை கொண்ட அமைப்பாகும். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, 1, 2 இரண்டுமே சரி. 9th standard சமூக அறிவியல்லேருந்து மனித உரிமைகள் அப்படிங்கிற லெசன்லேருந்து கொஸ்டின்ஸ் பார்ப்போம். சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். இன ஒதுக்கல் என்னும் கொள்கையை பின்பற்றிய நாடு எது? விடை ஆப்ஷன் பி, தென்னாப்பிரிக்கா. ஒரு அரசாங்கத்தின் உருவாக்கம் மற்றும் நிர்வாகத்தில் பங்கு பெறுவது டேஷ். விடை அரசியல். அதாவது ஒரு அரசாங்கத்தின் உருவாக்கம் மற்றும் நிர்வாகத்தில் பங்கு பெறுவது ஒரு அரசியல் ஆகும்.
ஒரு 10 வயது பையன் கடையில் வேலை பார்த்து கொண்டிருக்கிறான். எந்த உரிமையை பயன்படுத்தி அவனை மீட்பாய்? விடை குழந்தை உழைப்பு மற்றும் சுரண்டலுக்கு எதிரான உரிமை. கீழ்கண்டவற்றுள் எந்த உரிமை அதிகாரத்துவத்தின் மீது மக்களின் செல்வாக்கை அதிகரிக்க செய்கிறது? விடை தகவல் அறியும் உரிமை சட்டம். தகவல் அறியும் உரிமை சட்டத்தின்படி தகவலை பெறுவதற்கான கால வரம்பு என்ன? விடை 30 நாட்கள். அரசமைப்பு சட்ட திருத்தம் 44 படி நீக்கப்பட்ட அடிப்படை உரிமை என்ன? விடை சொத்துரிமை. பின்வரும் கூற்றுகளில் எவை சரியானவை? மாநில மனித உரிமை ஆணையம் 1993 நிறுவப்பட்டது. இது சரி. இது ஒரு உரிமையியல் நீதிமன்றத்திற்கு உள்ள அதிகாரங்களை பெற்றுள்ளது. இதுவும் சரி. இதன் அதிகாரம் மாநில எல்லையை கடந்தும் செயல்படும் கொடுத்துருக்காங்க. இது தவறு. இது பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழப்பீடு வழங்க பரிந்துரைக்கலாம். இது சரி. ஸோ 1, 2 மற்றும் 4 சரி. கீழ்கண்ட வாக்கியங்களை கவனியுங்கள். கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. விடை பார்ப்போம். விடை பாருங்க. ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. மேலும் ஆர் என்பது ஏவிற்கான சரியான விளக்கம். அதாவது உரிமைகளும் கடமைகளும் ஒரு நாணயத்தின் இரு பக்கங்கள் போன்றவைன்னு கொடுத்துருக்காங்க. காரணம், நாம் விரும்பும் மதத்தை பின்பற்றுவதற்கான உரிமை உண்டு. பிற மதத்தினர் இடையே இணக்கமான உறவை ஏற்படுத்துவதுடன் அவர்களின் உணர்வையும் மதிக்க வேண்டும். ஸோ கூற்று காரணம் இரண்டும் சரி. ஐநா சபையின்படி டேஷ் வயது நிறைவு பெறாதோர் குழந்தை ஆவார். விடை 18 வயது நிறைவு பெறாதோர் குழந்தை ஆவார். டேஷுக்கான நோபல் பரிசு கைலாஷ் சத்யார்த்தி மற்றும் மலாலாவிற்கு கொடுக்கப்பட்டது. விடை அமைதிக்கான நோபல் பரிசு கைலாஷ் சத்யார்த்தி மற்றும் மலாலாவிற்கு கொடுக்கப்பட்டது. கோடிட்ட இடங்களை நிரப்புக. உலகளாவிய மனித உரிமை பேரறிக்கை பிரகடனம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு 1948 டிசம்பர் 10. உலகளாவிய மனித உரிமை பிரகடனம் டேஷ் பிரிவுகளை கொண்டுள்ளது. 30 பிரிவுகளை கொண்டுள்ளது. அடிப்படை கடமைகள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் 42வது சட்ட திருத்தத்தின்படி சேர்க்கப்பட்டது.
தேசிய மனித உரிமை ஆணையம் 1993ஆம் ஆண்டு அமைக்கப்பட்டது. ஏப்ரல் 1, 2010ஆம் ஆண்டு நடைமுறைக்கு வந்த சட்டம் என்னன்னா கல்வி உரிமை சட்டம். பெண்களுக்கான மூதாதையர் சொத்துரிமை சட்டத்தை 1989இல் நடைமுறைப்படுத்திய இந்திய மாநிலம் எதுனா தமிழ்நாடு. அமெரிக்க ஐக்கிய நாட்டில் குடியுரிமை இயக்கத்தினை தொடங்கியவர் ரோசா பார்க் ஆவார். பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. விடை பார்க்கலாம். விடை பாருங்க. வாக்களிக்கும் உரிமை, அரசியல் உரிமை, சங்கம் அமைக்கும் உரிமை, சுதந்திர உரிமை, பாரம்பரியத்தை பாதுகாக்கும் உரிமை, பண்பாட்டு உரிமை, இந்து வாரிசு உரிமை சட்டம் 2005, குழந்தை தொழிலாளர் சட்டம், சுரண்டலுக்கு எதிரான உரிமை. எந்த ஆண்டு ஐநா சபை தொடங்கப்பட்டது? விடை 1945. பெற்றோர் நலன்கள் பராமரிப்பு சட்டம் டேஷ் ஆண்டில் சட்டமாக இயற்றப்பட்டது. விடை 2007. பாலியல் குற்றங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்கும் சட்டம் டேஷ் ஆண்டு இயற்றப்பட்டது. விடை 2012. ஆபத்து காலத்தில் உதவிட காவலன் டேஷ் செயலியை உதவுகிறது. விடை காவலன் SOS செயலி உதவுகிறது. இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமைச் சட்டம் டேஷில் இயற்றப்பட்டது. விடை 2009. அரசியலமைப்பின் பிரிவில் உள்ளபடி 6 முதல் 14 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு இலவச கட்டாய கல்வி வழங்க சட்டம் டேஷ் இயற்றியது. விடை பிரிவு 21A. தேசிய மனித உரிமைகள் ஆணையம் டேஷ் அன்று நிறுவப்பட்டது. விடை 1993 அக்டோபர் 12. ஒவ்வொருவரும் தமது பண்பாட்டை கடைபிடிக்கும் உரிமைகளை உறுதிப்படுத்துபவை எவை? பண்பாட்டு உரிமைகள். டேஷ் இன ஒதுக்கல் கொள்கைக்கு எதிராக தொடர்ச்சியாக போராடியவர் யார்? விடை நெல்சன் மண்டேலா. ஹேபியஸ் கார்பஸ் சட்டம், அதாவது ஆட்கொணர்வு நீதி பேராணை இயற்றப்பட்ட ஆண்டு எதுனா 1679. மனித உரிமைகள் பற்றிய சிந்தனை வலுவாக எழுச்சி பெற காரணம் எது? விடை இரண்டாம் உலகப் போர். மனித உரிமைகள் பிரகடனத்தில் டேஷ் சட்டப்பிரிவுகள் உள்ளடங்கியுள்ளன. விடை 30.
சமய சுதந்திர ஒரு டேஷ் உரிமையாகும். விடை கலாச்சார உரிமையாகும். மாநில பட்டியல், பொதுப்பட்டியல் ஆகியவற்றின் கீழுள்ள துறைகள் இந்திய அரசியலமைப்பின் டேஷ் அட்டவணையில் உள்ளது. விடை ஏழாவது அட்டவணை. அதாவது state list, union list and concurrent list எல்லாமே ஏழாவது அட்டவணை கீழே தான் வரும். சர்வதேச பெண்கள் ஆண்டு எது?
விடை 1975. இப்போ பார்த்த கண்டென்ட் ஃபுல்லாகவே மனித உரிமைகள் book back question and answers தான் பார்த்தோம். நெக்ஸ்ட் அப்கமிங் வீடியோவில் இதே மனித உரிமைகள் டாபிக் வந்து previous year questions plus important questions பார்க்கலாம். Thank you.